அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தாயினுஹு வ நஸ்தாஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பாத். கண்ணியம் நிறைந்த எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மேலக்காவேரி கிளை ஒன்றின் சார்பாக இந்த தெருமுனை பிரச்சாரம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் நாம் துல்ஹஜ் மாதத்தை அடைந்து இறைவன் புனித மாதங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு மாதமான இந்த துல்ஹஜ் மாதத்தை நாம் அடைந்திருக்கின்றோம். இந்த மாதத்தில் சிறப்புகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதிகம் அதிகமாக சொல்லித் தருகின்றார்கள். குறிப்பாகின்ற பொழுது இந்த துல்ஹஜ் மாதத்தில் அதிலும் குறிப்பாக முதல் பத்து நாட்களில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு அமலாக இருந்தாலும் அந்த அமல் என்பது என்பது இறைவனிடத்தில் மிக சிறந்த அமலாக கருதப்படுகின்றது. எந்த அளவிற்கென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், துல்ஹஜ் மாதம் முதல் பத்து நாட்களில் நாம் செய்யக்கூடிய அமல் என்பது ஏனைய நாட்களில் நாம் செய்யக்கூடிய அமல்களை விட சிறந்தது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப ஜிஹாது செய்வதை விடவும் சிறந்ததா அப்படின்னு கேட்கப்படுது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஆமாம், ஜிஹாது செய்வதை விடவும் இந்த பத்து நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய அமல்கள் இறைவனிடத்தில் அதிகம் அதிகமாக நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாகவும் பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடியதாகவும் எல்லா வழிவகையிலேயும் இறைவன் அதிகம் அதிகமாக நன்மையை பதிவு செய்யக்கூடிய ஒரு சிறந்த நாட்களை இறைவன் இந்த மாதத்தில் நமக்கு கொடுத்திருக்கிறான். இந்த மாதத்தில் நாம் மற்ற நாட்களில் தொழுகிற தொழுகையை போன்று உபரியாக இரவு நேரத்திலே நாம் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டால் மற்ற நாட்களில் நமக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளை விட அல்லாஹ் அதிகம் அதிகமாக இந்த நாட்களில் நாம் செய்யக்கூடிய அந்த அமலுக்கு கொடுப்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க.
அதே போன்று நாம் செய்யக்கூடிய தஸ்பீஹ், சாதாரணமாக வீட்டில் இருந்து சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி நாம் தஸ்பீகுகளை செய்வோம். இந்த தஸ்பீகுகளை மற்ற நாட்களில் செய்வதை விட இந்த நாட்களில் செய்வது ஆகச் சிறந்தது, அதிகம் அதிகமாக நன்மையை பெற்றுத்தரக்கூடியது என்று நபிகளார் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அதே போன்று எந்த ஒரு அமலாக இருந்தாலும், பாவ மன்னிப்பு கேட்பதாக இருந்தாலும், தான தர்மங்கள் செய்வதாக இருந்தாலும், நோன்பு வைப்பதாக இருந்தாலும், ஏனைய நாட்களில் உபரியாக நாம் என்னென்ன வணக்க வழிபாடுகளை இறைவனிடத்தில் நன்மையை எதிர்பார்த்து செய்கிறோமோ அந்த வணக்க வழிபாடுகளை இந்த பத்து நாட்களில் நாம் செய்யக்கூடிய செய்கின்ற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு பன்மடங்கு பன்மடங்காக நமக்கு நன்மைகளை பதிவு செய்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள். நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நம்முடைய சமூகத்தில் இன்றைக்கு வந்து பெருநாட்கள் பெருநாட்கள் என்பது இறைவனை நினைவு கூறும் விதமாகவும் இறைவன் நமக்கு செய்திருக்கின்ற அருள் கொடைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் அமையணும். இன்னைக்கு நம்முடைய பெருநாட்கள் என்றால் என்ன, பெருநாள்னா என்ன அப்படின்னு நம்ம கேட்டோம்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்ப அதாவது
ஏன்டா ரெண்டு நிமிஷம் தான் காட்டுது. ஏன்?
பெருநாட்கள் என்பது பெருநாள் அன்றைக்கு நல்ல புத்தாடை அணிந்து கொண்டு தொழுவது, நல்ல உணவுகளை சமைத்து சாப்பிடுவது, நல்ல எல்லோரும் குடும்பத்தோடு சேர்ந்து உண்ணா ஒன்னா அமர்ந்து ஒரே வீட்டில் சாப்பிடுறது, இது வந்து பெருநாள் கொண்டாட்டங்கள். இந்த பெருநாளை கொண்டாடணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலாலான அடிப்படையில் பெருநாளை கொண்டாடுவதற்கு எந்த விதமான ஒரு தடையையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லலை. ஆனால் அந்த பெருநாளைக்கு முன்பாக வரக்கூடிய இது போன்ற சிறந்த நாட்களில், சிறந்த மாதங்களில் நாம் எந்த மாதிரியான அமல்களை செய்திருக்கிறோம், இறைவனிடத்தில் நன்மைகளை எந்த அளவிற்கு நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை நாம் முதல்ல என்ன செய்யணும், சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் எல்லாருக்கும் தெரியும், இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மக்களுக்கும் ஒரு நாள் நம்ம மரணிக்க போறோம். நம்முடைய வாழ்க்கை என்பது மறுமையை நோக்கித்தான் இருக்கிறது என்பதை எல்லா இஸ்லாமிய மக்களும் உணர்வோம். அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலையில் அதிகம் அதிகமாக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய நாட்களாக இறைவன் இந்த பத்து நாட்களை என்ன செய்கிறான், நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதே போன்று இந்த பத்து நாட்களை எடுத்துக்கொண்டீங்கன்னா சில மூட பழக்க வழக்கங்கள், பிதாத்துகள், தவறான செய்திகளும் மக்களுக்கு மத்தியில் என்ன செய்யப்படுது, பரப்பப்படுது.
துல்ஹஜ் மாதம் பத்து நாட்களும் நோன்பு வையுங்க. பத்து நாட்களும் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்ய என்ன செஞ்சாங்க? நோன்பு வைக்க சொன்னாங்க. ஒரு நாள் நோன்பு வைப்பது என்பது ஒரு வருடம் நோன்பு வைப்பதற்கு சமம். ஒரு நாள் நோன்பு வைப்பது என்பது நூறு வருடங்கள் நோன்பு வைப்பதற்கு சமம். இந்த மாதிரியான செய்திகளும் மக்களுக்கு மத்தியில் என்ன செய்யப்படுது? பரப்பப்படுகிறது. அப்ப இதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை அல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் ரொம்ப அழகா சொல்றாங்க, ஏனைய நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய அமல்களை விட துல்ஹஜ் மாதம் இந்த பத்து நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய அமல்கள் தான் அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு ஆகச் சிறந்தது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இன்னைக்கு நம்ம நேரத்தை எப்படி எப்படியோ பயன்படுத்துவோம். தொலைக்காட்சி பெட்டிகள்ல பயன்படுத்துவோம். அதே போன்று போ மொபைல் போன்கள்ல அப்படி படுத்தோம்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மொபைல் பார்த்து இன்றைக்கு நேரத்தை செலவழிப்போம். அல்லது நண்பர்களோடும் உறவினர்களோடும் தெரிந்தவர்களோடும் பேசிக்கொண்டும் சிரித்து கொண்டும் இன்றைக்கு நேரத்தை வீணடிக்கக்கூடியவர்களாக, இந்த நாட்களுடைய சிறப்புகளை அடையாமலே இந்த நாட்களை கடக்கக்கூடியவர்களாக இன்றைக்கு நம்முடைய சமூக மக்கள் இருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலை நமக்கு இருக்கக்கூடாது. எனி டைம் இந்த பத்து நாள்ல வந்து என்னென்ன அமல்களை நம்மால செய்ய முடியுமோ, என்னென்ன வணக்க வழிபாடுகளை நம்மளால அதிகம் அதிகமாக ஈடுபட முடியுமோ, அந்த எல்லா வணக்க வழிபாடுகளிலேயும் அமல்களிலேயும் அதிகம் அதிகமாக ஈடுபடக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை நாம் முதல்ல விளங்கிக்கணும். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சிறப்பை ரொம்ப அழகாக நமக்கு பதிவு செய்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் அல்லாஹ்வுடைய தூதர் இன்னும் சில சிறப்புகளை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். என்னன்னா, அதாவது இந்த துல்ஹஜ் மாதம் பத்து முதல் பத்து நாட்கள்ல அல்லாஹ்வுடைய தூதர் ஒன்பதாவது பிறை என்று நோன்பை நோற்கக்கூடியவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. இந்த நோன்பு என்பது அரஃபாவுடைய நோன்பு என்று பெயர் சொல்லப்படுது. இப்ப இந்த நோன்புக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய நன்மைகளை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. யார் அரஃபாவுடைய நோன்பை நோக்கிறார்களோ முந்தைய பிந்தைய பாவங்கள், முந்தைய ஓராண்டு பிந்தைய ஓராண்டு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்றாங்க. இப்போ ஒரு தப்பு செஞ்சிட்டோம்னா அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்கிறோம். அந்த பாவ மன்னிப்பு இறைவனிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுமா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் அழகா சொல்றாங்க, இந்த அரஃபாவுடைய நாள்ல நீங்க நோன்பு வச்சீங்கன்னா, இந்த அரஃபாவுடைய நா-, நோ-, நாள்ல வந்து நீங்க ஈமானோட இருந்து அல்லாஹ்விற்காக நோன்பு நோற்றீர்கள் என்றால் இறைவன் உங்களுக்கு உங்களுடைய முந்தைய ஓராண்டு பாவங்களை மன்னிக்கிறான், பிந்தைய ஓராண்டு பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அரஃபாவுடைய நாளில் நோன்பு வைப்பதனுடைய சிறப்பை பற்றியும் நமக்கு அதிகம் அதிகமாக என்ன செய்கிறார்கள், எடுத்து சொல்கின்றார்கள். எனவே இந்த பத்து நாட்களை உலகம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு, கேளிக்கைகளில் விளையாட்டுகளில் ஈடுபட்டு இந்த பத்து நாட்களை வீணடித்து விடாமல் அதிகம் அதிகமாக அமல் செய்யக்கூடியவர்களாகவும் இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாகவும் இதன் மூலம் நாளையில் மறுமையில் வெற்றியடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.